அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஈமானிய உறவுகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உறவினர்களில், நண்பர்களில் யாராவது நோயுற்றால் அவர்களுடைய உடல் நலம் விசாரிக்கச் சென்று அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு செய்தி, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு சமயம் நான் கடுமையாக நோயுற்றேன். என்னை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் விசாரிக்க வந்தார்கள். என்னுடைய உடல் நலம் விசாரிக்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எனக்காக வேண்டி மூன்று தடவைகள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஷ்ஃபி சஅதன், அல்லாஹும்ம ஷ்ஃபி சஅதன், அல்லாஹும்ம ஷ்ஃபி சஅதன். யா அல்லாஹ், இறைவா, சஅதை குணப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், சஅதை குணப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், சஅதை குணப்படுத்துவாயாக. இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய ஆரோக்கியத்துக்காக, என்னுடைய குணத்திற்காக, எனக்கு நிவாரணம் கிடைப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே மூன்று தடவைகள் துஆ செய்தார்கள். அதே போன்று இன்னும் சில அறிவிப்புகளை நாங்கள் பார்க்கும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளிகளை உடல் நலம் விசாரிக்கச் சென்றால் அவர்களிடத்திலே இவ்வாறு கூறுவார்கள், லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ். பரவாயில்லை, அல்லாஹ் நாடினால் இது உங்களுடைய பாவங்களை நீக்கி உங்களை சுத்தப்படுத்தும் என்று கூறுவார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் நோயாளிகளை நலம் விசாரிக்கச் சென்றால் அது வீடுகளாக இருக்கலாம், அல்லது வைத்தியசாலைகளாக இருக்கலாம், அல்லது தூரத்திலே இருக்கக்கூடியவர்களை அவர்களுடைய நோய்களை உடல் நலம் விசாரிக்கும் பொழுது நாம் தொலைபேசியின் மூலமாக விசாரித்தாலும் இவ்வாறான துஆக்களை அவர்களுக்காக வேண்டி நாம் ஓதுவோம். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்ல தேக ஆரோக்கியத்தை தருவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.